அனைவருக்கும் வணக்கம். நான் Sathyavarsha Ramachandran, daughter of Ramachandran, சமூக ஆய்வாளராக அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வருகின்றேன். ஒரு 30% பணக்கார வர்க்கம் எவ்வாறு 70% மக்களுடைய மேம்பாட்டை தடுத்து கொண்டிருக்கின்றது. முறையான சம்பளம் நிர்ணயம் இல்லாமல், முறையான விபத்து காப்பீடு இல்லாமல், முறையான ஓய்வூதிய திட்டம் இல்லாமல் இன்றைக்கும் முடக்கப்பட்ட சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எளிய மகளாக ஒவ்வொரு பதிவுகளாக நாம் பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி காத்திருந்த கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு மிகப்பெரிய கூட்டம் அங்கு காத்திருந்த அந்த கூட்டத்தை கலைக்கப்பட வேண்டும், இந்த கட்சியை முழுமையாக ஒடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக திட்டமிட்டு செயல்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்த அந்த கோட்டருக்கு 10 ரூபாய் வாங்கக்கூடிய நபர் செந்தில் பாலாஜி கூலி படைகளை ஏவி விட்டு முன்கூட்டியே மருத்துவமனையில் இந்த சம்பவம் கண்டிப்பாக நடக்கும் என்று தெரிந்து மருத்துவமனையில் காத்திருந்த சம்பவம் மற்றும் அங்கு கல் விசிறி எறியப்பட்ட சூழல், கத்திகளால் இளைஞர்களை காயப்படுத்தியது, வேண்டுமென்றே 2 ஆம்புலன்ஸ் அந்த நெரிசலான பகுதியில் உள்ளே வந்தது, குழந்தை என்று பாராமல் காலை வைத்து மிதித்து கொன்றது, இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் ஒவ்வொன்றாக ஊடகங்கள் வழியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்குரிய போராட்டம் கண்டிப்பாக அனைத்து கட்சிகளும் நடத்தப்பட வேண்டும். இது ஒரு எளிய மகளாக நான் அனைத்து கட்சி கூட்டங்களும் அங்கு வந்து அம்மக்களுக்குரிய நீதியை வாங்கி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக பதிவிடுகின்றேன். கண்டிப்பாக இது மாதிரியான சம்பவம் எந்த சூழலிலும் எப்பொழுதும் நடக்கக்கூடாது என்பதற்குரிய ஒரு போராட்டமாக நாம் நடத்தப்பட வேண்டும் அமைதியான முறையில். நன்றி.